சமூக விரோதிகள் நடமாட்டம் உள்ள பகுதியில் புதிய நியாய விலை கடை கட்டுவதற்கு எதிர்ப்பு. கட்டிடம் கட்டுவதற்கான பணியை முற்றுகையிட்டு நிறுத்திய பெண்கள், பொதுமக்கள். வேலூர் மாவட்டம் சேனூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட G N Nagar, Indira Nagar, J P Nagar உள்ளிட்ட பகுதிகள் உள்ளன. இந்த பகுதிகளில் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். காட்பாடி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட இப்பகுதியில் அரசு புதிய நியாய விலை கட்டுவதற்கான ஆணை பிறப்பிக்கப்பட்டது. இதனை அடுத்து அப்பகுதி மக்களுக்கு அரசு நியாய விலை கடை தற்போது ஜி என் நகர் பகுதியில் கட்டப்படுவதாக அறிவிக்கப்பட்டு இன்று கட்டிடம் கட்டுவதற்கான பணி துவங்கப்பட்டது. இதனை அறிந்த அப்பகுதி பெண்கள், பொதுமக்கள், இளைஞர்கள் பொதுவான இடத்தில் அரசு நியாய விலை கடையை கட்டித்தர வேண்டும். ஏனென்றால் ஜி என் நகர் பகுதிக்கு வருவதற்கு சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் இருப்பதாகவும், மேலும் இந்த பகுதிகளில் சமூக விரோதிகள் நடமாட்டம் அதிகமாக இருப்பதால் பெண்கள் இந்த பகுதிக்கு வருவதற்கு அச்சம் தெரிவிக்கின்றனர். ஆகவே தங்களுக்கு இரண்டு பகுதிகளுக்கும் பொதுவான இடத்தில் நியாய விலை கடையை கட்டித்தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்து கட்டிடத்தை கட்ட வந்தவர்களை தடுத்து நிறுத்தி முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
நாங்க பொது இடத்துல வந்து ரேஷன் கடை கட்டுறாங்க பாய்ங்க. அதனால நாங்க பத்து பேர் இன்னும் இருபது பேர் சேர்ந்து நாங்க இங்க வந்து இருக்கிறோம். எங்களுக்கு வந்து பொது இடம் அங்க இருக்குது. நடு சென்டர்ல எங்களுக்கு ரேஷன் கடை கட்டி கொடுக்கணும். அதனால நாங்க வந்து நிக்கிறோம், இங்க பேசுறோம். நாங்க முள்ளு செடியில எல்லாம் குச்சிங்க படுத்துனுங்கிறாங்க. குச்சிட்டு நாளைக்கு எங்களுக்கு வந்து குச்சி இஷ்டம், நாங்க என்ன பதில் சொல்ல முடியும்? இவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? அதனால தயவு செஞ்சு இந்த இடத்துல கட்டாத, எங்களுக்கு பொது இடத்துல நடு சென்டர்ல கட்டி கொடுக்கணும். யாருக்கும் சொல்லாத கொள்ளாத இந்த வேலையை செய்யறாங்க.
ரேஷன் கடை நாங்கள் இருக்கிற இடத்துல இடம் இருக்குதுங்க. அது ரேஷன் கடை அங்கே கட்டி கொடுக்க முடியாது நாங்கள் கேட்குறோம். மேல் பக்கம் இருக்கிறவங்களுக்கும் கீழ்ப்பக்கம் இருக்கிறவங்களுக்கும் நடு மத்தியில் பொது இடம் இருக்குது. அங்கே வந்துட்டு ரேஷன் கடை கட்டி கொடுக்குமாறு நாங்கள் கேட்குறோம்.
ராஜு மைக் எடுத்து வந்துடுறான்.
பப்ளிக் சொத்து சொல்ல வேண்டியதே கிடையாது.
முக்கால்வாசி பேர் வந்து வாடகை ரோடு வரி வாங்குறீங்களா?
என்ன தெரியும்?
வரி கட்டலாம், வரி கட்டலாம்.
ஒட்டிதான்
கலெக்டர் யார் வீடு கொடுக்குது?
கவர்மெண்ட்ல நம்ம
வாடகை விட்டு போறது
அதுதான் எந்த ஜீவோ கொடுத்தா அவன் வரட்டும். ஜீவோ கொடுத்தான் பாரு, அவன் வரட்டும். அவங்ககிட்ட நான் பேசுறேன்.
நான் கலாட்டுமா?
பரவாயில்ல, நாங்க
ஏதோ நீ பேசுறத கேட்டு போறீங்க. நான் என்ன பேசுறேன்?
அதெல்லாம் அவர்கிட்ட அதெல்லாம் பேசல.
கதெல்லாம் பேசுனதாக்கா? நீங்க கேக்குறது எது தப்புன்னு சொல்ல, அது உங்க விருப்பம். அவங்க இப்ப வந்து வேற ஏதோ பிரச்சனை
நிக்க வைக்கலாம்பா. ஏன் ஆளு மொத்த பேர் ஐநூறு பேர் நிக்க வைக்கலாம். எங்க ஓப் பண்றான்னு அவனுக்கு கட்ட சொ கட்டுப்பா.
இது கரெக்டா?
இங்க இருந்து அந்த இடத்துக்கு எவ்வளவு தூரம்?
ஒரு கிலோ ஒன்றரை கிலோமீட்டர்.
ஒரு கிலோமீட்டர்.
அரை கிலோமீட்டர்.
அவங்க ரீசன் என்னன்னா, இங்க இருக்கிறவங்களுக்கும் அந்த பக்கம் இது இதோட தாண்டி இன்னும் கொஞ்சம் தொலை இருக்கு சார். அந்த மூளை இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு சென்டருக்கு சென்டரா எங்களுக்கு கொடுங்கன்னு இவங்க கேள்வி.
இல்லைன்னா எல்லாம் வீட்டுக்கு ஒன்று கட்டி விட்டுருவாங்க.
சென்டரா போட்டா எல்லாரும் ஈஸியாக வந்து
ஃபண்டு கொடுத்தாரு, அதை இப்போ உங்க கட்டுறோம்.
இப்போ என்ன அவங்க அந்த இடம் போகணும்னு சொல்லி சொல்றாங்களா? அங்கே வரும்.
இல்லை சார், இது ஜிஎன் நகர் சார். இங்கேருந்து தான் சார் கிளியே எல்லாருக்கும் தெரியுது. நாங்கள் இங்கே போடணுன்றோம் சார்.
வேலை ஸ்டார்ட் பண்ணும்போது
அது ஏற்கனவே போட்டோம். இந்த மாதிரி இங்கே பூஜை போட போகிறோம்னு சொல்லிட்டான் பிரபு சொல்லிட்டாரு. நாங்களும் எல்லாம் போட்டோம். பூஜை போடும் போது வந்து எதுவும் பண்ணல. இப்போ வந்து வேலை செய்யும் போது தகராறு.
யார் பண்ற தகராறு?
அதான் தானியேலு, சந்தோஷ் இவங்க தான் சார். வானான்னு சொல்லிட்டு அவங்க தான் சார் நிறுத்துறாங்க.
வேற இடத்துல இன்னொரு பொது இடத்துல வேணா.
சரி, இப்போ என்ன தகராறு தான் பண்ணணும்?
இவ்வளோ நேரம் என்ன சார்?
வேலையெல்லாம் வேணாம், சும்மா இஷ்டத்துக்கு பேசினே இருக்கிறீங்க. கவர்மெண்ட் வேலை வந்தா எங்கன்னா கட்டிக்குவா?
இங்க பாருங்க,
எங்கன்னா கட்டிக்குவா நீ?
இருங்க, அமைதியா.
கவர்மெண்ட் வேலை வந்தா எங்கன்னா கட்டிடுவியா?
இருப்பா, இருப்பா, சத்தம் போடாதீங்க. இருப்பா, இருப்பா.
கரெக்டா பேசுங்க.
அமைதியா இருங்க.
நியாயம் கரெக்டா பேசுங்க.
அந்த இடத்துல
நீங்க தான்
ஏய், இருங்க, பேசுறாரு, ஏதோ சொல்றாரு.
இன்னொரு தரப்பு வந்து அந்த இடத்துல கட்டணும்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பொது இடத்துல கட்டணும்னு சொல்றாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சது சார், நீங்க ரைட்டாக தப்பு நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல, எனக்கு வந்து நான் ரைட்டா தப்பா
இல்லை இல்லை இல்லைங்க சார், இல்லைங்க சார், இது ஷார்ட்டாக முடிக்கணும்னாக்கா இப்போ இங்கே கட்டலாம்னு சொல்றாங்க இல்ல, எத்தனை?